நெருப்பாற்றில் நீந்திய கருப்பு தங்கம். அன்பிற்கினியவர்களே, இன்று ஜூலை 18 Nelson Mandela சர்வதேச தினம். அவருக்கு நமது வீர வணக்கங்கள். 1918 ஜூலை 18இல் தென்னாப்பிரிக்காவில் பிறந்த இவர் ஒரு முக்கிய நிறவெறி எதிர்ப்பு போராளி மற்றும் அரசியல் தலைவர். போராட்ட களத்திலே வெள்ளை நிற இன அரசால் கைது செய்யப்பட்டு 27 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். நிறத்தின் அடிப்படையில் மனிதர்களை வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது, கருப்பின மக்களை ஒதுக்கப்பட்டவர்களாக, தாழ்வானவர்களாக, அசிங்கம் அருவருப்பாக நினைக்கக்கூடாது, சக மனிதனாக மதிக்க வேண்டும் என்கிற தனது கொள்கையில் சமரசம் செய்து கொள்ள மறுத்ததால் இத்தனை வருட சிறை தண்டனை. சிறையிலிருந்து விடுதலையான பின்பு தீவிர அரசியலில் ஈடுபட்டு தேர்தலில் போட்டியிட்டு முதலாவது பல்லின குடியரசுத் தலைவராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்திய அரசு உலக சமாதானத்துக்காக Mandela ஆற்றிய பணிகளை பாராட்டி அவர் சிறையில் இருந்தபொழுதே நேரு சமாதான விருது வழங்கியது. பின்னர் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதும் வழங்கப்பட்டது. நிறவெறி ஆட்சியை ஒழிப்பதற்கும் புதிய ஜனநாயக ஆட்சியை தென்னாப்பிரிக்காவில் நிறுவுவதற்கும் அவர் செய்த முயற்சிகளுக்காக அமைதிக்கான நோபல் பரிசும் அவருக்கு வழங்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 18ஆம் தேதி நம் சமூகங்களில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்காக Nelson Mandela சர்வதேச தினத்தை கொண்டாட நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்நாளிலே 67 ஆண்டுகாலம் மனித மாண்புக்காக அவர் மேற்கொண்ட போராட்டங்கள், பங்களிப்பின் நினைவாக 67 நிமிடங்கள் நற்காரியங்கள் செய்ய நாம் அழைக்கப்படுகின்றோம். உலகை சிறப்பான வாழ்விடமாக மாற்றவும், கடவுளால் சமமாக படைக்கப்பட்ட அனைவருக்கும் உரிய மாண்பு கிடைக்கவும் செயலாற்ற வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் உண்டு. நன்றி.